வந்து ஈவினிங் பார்த்தீங்கன்னா டைம் அஞ்சரை ஆகுது. இப்போ தான் வீடியோவே எடுக்க போகிறோம்.
கேமரா வந்து செட் பண்ணிட்டு இருக்காங்க சோனி.
ஆல்ரெடி அடுத்த வீடியோ வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சண்டே விலாக் வந்து போன வாரம் போட்டேங்க. இந்த வாரம் கொஞ்சம் ஒர்க் இருந்தனால சண்டே விலாக் போடல. இன்னைக்கு இப்போ வந்து ஈவினிங் பார்த்தீங்கன்னா டைம் அஞ்சரை ஆகுது. இப்போ தான் வீடியோவே எடுக்க போகிறோம் ஷார்ட்ஸு. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்துச்சு. இந்த வாரம் துணியும் வேறு துவைக்கல. வெயில் வேறு ரொம்ப கண்ணு கூசுது.
வீடியோ எடுக்கலான்ட்டு போயிட்டுருக்கோம். ரொம்ப பக்கம்தான் ஒரு பிளேஸ் வந்து பார்த்துருக்கோம்.
பாருங்கள், பின்னாடி தான் நாங்கள் இருக்கிற ரூமு.
இங்கே இருக்கிற பின்னாடி இருக்குங்களா இந்த ரூம் தான் வந்து நாங்கள் இப்போ வந்து தங்கியிருக்கிறது.
அப்படியே வம்ச காட்டு. பின்னாடி இருக்கிற ரூமில் நாங்கள் எத்தனை ரூம்னு சொல்லிட்டு மறக்காமல் எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ரூமில் நாங்கள் எத்தனாவது ரூமில் இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களோட இது நேமை வந்து பின் பண்ணுறேன்.
அப்புறம் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஏன் ப்ரோ ஒரே ட்ரெஸ் போட்டு ஒரு வாரத்துக்கான ஒரு அஞ்சு வீடியோ வந்து ஏன் ஒரே மாதிரி போட்டிருக்கீங்க அப்படி வந்து கவர்மெண்ட்.
ஏன்னா நாங்கள் ஒர்க்குக்கு போகிறோங்க, அதனால் வீடியோ எடு எடுக்க முடியறதில்ல. அதனால் ஒரு இப்போ சண்டேனா ஒர்க்கு.
நாங்கள் வந்து சண்டே மட்டும்தான் வீடியோ எடுப்போம். அதாவது சண்டே வந்து இப்போ வாரத்தில் ஆறு நாள்னால் இந்த ஆறு நாளுக்கு தேவையான வீடியோ வந்து ஒரே நாளில் வந்து எடுத்து வச்சுப்போம்.
ஆமாம்,
அடுத்த வாரம் ஒரு ஒரு நாளாக நாங்கள் வந்து வீடியோ போட்டுகிட்டே இருப்போம்.
ஆனால் கொஞ்சம் ஒர்க்கு இப்போ அதிகமாக போகிறனால வீடியோவும் அவ்வளோவா எடுக்க முடியல. பார்த்தீங்கன்னா கேமரா ஸ்டாண்டு அப்புறம் கோட்டு எல்லாம் கையோடு எடுத்து வந்துட்டேன். இன்றைக்கும் இப்போ ஒர்க் முடிச்சுட்டு ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் தான் வந்தேன். உடனே குளிச்சு ரெடி ஆகிட்டு
அது பீஸ் இருக்குது, இன்னும் போடுங்க போட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க.
முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க.
ஓனர்கிட்ட நான் தான் இருந்துட்டு இல்லை என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு நாங்கள் வந்து வெளியே வந்துட்டுங்க.
பாரு சாமி,
வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு இப்போ வீடியோ எடுக்கிறது வந்தோங்க.
இங்கே சாமி இருக்கு பாரு. செருப்பு போட்டு போவேன்.
இங்கே ஒரு சாமி இருக்குது. அப்படியே அந்த சாமி என்ன சாமி அப்படின்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது என்ன சாமின்னு தெரியல.
என்ன சாமின்னு சரியாக தெரியல. வெளியே எங்கே இருக்குது? இந்தாட்ட இருக்கா?
இந்த சைடு தான் இருக்குது. நாங்கள் மார்னிங் போகும்போது இந்த பிளேஸை பார்த்துட்டு போயிட்டோம். இந்த இந்த பிளேஸில் வந்து கண்டிப்பாக வீடியோ எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு.
மறுபடியும் பார்த்துட்டே போனோங்க, பிளேஸ் எங்கேயாச்சும் வீடியோ எடுக்க இடம் இருக்குமா அப்படின்ட்டு.
இங்கே நாங்கள் இருக்கிற ரூ
வீடியோ இடம் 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 இருந்துச்சு. அதனால் சரி அந்த இடத்துக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேங்க.
நாங்கள் இருக்கிற ரூமில் வந்து ஆப்போசிட்டில் பார்த்தா ஃபுல்லாக தென்னந்தோப்பு, அப்புறம் வாழைத்தோப்பு, பிளேஸ் எல்லாம் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ அதுதான்.
அதனால் சரி பின்னாடி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு பின்னாடியே வந்திருக்குங்க. பின்னாடி இங்கே ஒரு வாழைத்தோப்பு இருக்குது. சரி அந்த வாழைத்தோப்புக்குள்ளே எடுக்கலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்திருக்குங்க.
அதுவும் இல்லாமல் இங்கே வந்து நிறைய மயில் வந்துகிட்டே இருக்கும். மார்னிங் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது மைல் பார்க்கலாம். கற்றுக்கிட்டே இருக்கும். நைட்டு ஃபுல்லாக தூங்கவே முடியாது, அவ்வளோ சவுண்டாக இருக்கும்.
இங்கே தான் வீடியோ எடுக்கலாம்னு வந்தேங்க.
வாழைத்தோப்பு ஃபுல்லாக தண்ணி.
இந்த வாழைத்தோப்புக்குள்ளே தான் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேங்க.
என்னோடய ட்ரெஸ் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரெட் அண்ட் ரெட்டு. நாங்கள் வந்து பிளாக் ட்ரெஸ்ஸில் போட்டிருந்தனால எல்லோரும் கமெண்ட் பண்ணிங்க. ஒரே ட்ரெஸ்ஸில் ஒரு ஆறு வீடியோ எடுத்திருந்தாங்க அந்த ட்ரெஸ்லேயே. ஸோ எல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க நிறைய வீடியோ ஒரே ட்ரெஸ்ஸில் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. வீடியோ அவ்வளோவா எடுக்க முடியல, இனிமேல் எடுக்க ட்ரை பண்ணுறோம்.
மார்னிங் நாங்கள் வந்து இந்த இடத்துல தான் வந்து பார்த்தேங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்த்தேங்க.
மார்னிங் விசிட் பண்ணிட்டு போயிட்டுங்க. உனக்கு வந்து ஒரு வீடியோ எடுத்துக்கலான்ட்டு.
வந்து எப்படி இருக்குது எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு போனேங்க.
பிளேஸ் எல்லாம் நல்லாயிருக்கு. போன டைம் ஒரு வாழைத்தோப்பில் சி வாழைத்தோப்பு என்ன ஆ தே அதுவும் முன்னாடி தான் எடுத்துங்க.
தெ தென்னந்தோப்பு தென்னந்தோப்பு
ஃபுல்லாக அங்கே பாரு, இங்கேயும் தென்னந்தோப்பு தான். ஆப்போசிட்டில் போய் திருப்பி கட்டு பாருங்க, இதுதான் ஹைவே.
இங்கே பின்னாடியும் தென்னந்தோப்பு தான் இருக்கும். இந்தாட்டு இருக்கிறது தென்னந்தோப்பு தான் இருக்கும். இந்த முன்னாடி வந்து இதில் வந்து ஹைவே இருக்குது. இந்த ஹைவே தான் கோயம்புத்தூர் போகிற ஹைவே, என்ஹெச் அதுதான்.
அதுக்கு பக்கத்தில் தான் எடுக்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
வீடியோவே அதுவும் அதிகமாக லா லாங் வீடியோவே எங்களால் எடுக்க முடியல, டைம் வேறு இருக்கிறதுல. ஸோ இப்போ வீடியோ எடுக்க போகிறது ஒரு வீடியோ எடுத்து போடலாம். அதெல்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க, வீடியோ நிறைய போடுங்க, இன்னும் இன்னும் நல்லா நீங்கள் ரீச் ஆகும்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
இங்கே முன்னாடி இந்த இடத்துல தான் நாங்கள் வந்து இப்போ வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். முன்னாடி தான் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோங்க. இடத்துல கேமரா வந்து செட் பண்ணிகிட்டு இருக்காங்க சோனி.
அதுவும் இருட்டாக இருக்குன்னு தெரியல, வெயில் போயிடுச்சு, அதனால கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஆமாம் தானே?
ஓரளவுக்கு கொஞ்சம் இப்போ கேமராவில் வந்து நல்லா தான் தெரியுது. நாங்கள் ஷார்ட்ஸ் எடுக்கும்போது எப்படி இருக்குன்னு தெரியல. இந்த இடத்துல தான் எடுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கோம். வீடியோ நல்லா இருக்கா எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ இன்னைக்கு வந்து இந்த வீடியோ வந்து இன்னைக்கு அப்லோட் பண்ணிடுவோம், இன்னைக்கு சண்டே. இப்போ எடுக்கிற ஷார்ட்ஸ் வந்து நாளைக்கு இன்னும் எடிட் பண்ணி தான் அப்லோட் பண்ணணும்.
இன்னும் கொஞ்சம் ஹைட்டே அது.
போதுமா? இந்த வெயிட் போதும் தானே?
ம் போதும் போதும் போதும், டைட் பண்ணு. ரொம்ப நாளாக ஸ்டாண்டே இல்லாமல் வீடியோ போட்டுருந்தோம். ஸ்டாண்டே இப்போ தான் புதுசாக எடுத்தோம்.
அது வீடியோவே எடுக்கல ரொம்ப நாளாக. கையில் பிடிச்சிப்போம், இல்லை ஏதோ சவுத்தில் வச்சுட்டு ஓடி வந்து டைமர்
எங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நிறைய வீடியோ போய் பாருங்கள். எல்லாமே கையில் தூக்கி தூக்கி தான் எடுத்திருப்போம். ஸ்டாண்டை வச்சு நாங்கள் அதை அதிகமாக எடுத்துருக்க மாட்டோம்.
டைமர் வச்சு எடுத்துகிட்டு வந்துருப்போம். டைமர் வச்சுட்டு என்னோட மொபைலில் சாங் ஆன் பண்ணி வச்சுட்டு ஓடி வந்து ஓடி வந்து வீடியோ இருக்கும். சரி வாங்க வீடியோ எடுத்துட்டு பேசலாம்.
சரி ஓகே, கொஞ்ச நேரம் பேசலாம்.
நாங்கள் ஆல்ரெடி அடுத்த வீடியோ வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே ரோட்டில் ஹைவேல தான் வீடியோ எடுக்கிறோம். மேலே பார்த்தீங்கன்னா இதில் தான் மேலே ஹைவேல மட்டும் தான் வண்டி போகுது. கீழே பார்த்தீங்கன்னா நார்மல் ரோடு தான், கீழே எந்த வண்டியும் போகல. கீழே வந்து யாருக்கும் டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்லிட்டு கீழே வீடியோ எடுக்கிறோம். ஸோ எந்தாச்சும் வண்டி வந்துன்னா அவங்களுக்கும் டிஸ்டர்பாக இருக்குது, நமக்கும் டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்லிட்டு கீழே வீடியோ எடுக்கிறோம். என்னென்ன வீடியோ எடுத்துருக்கோம்னா ஒரு ரெண்டு வீடியோ தான் எடுத்திருக்கோம் இது வரைக்கும். அதுவும் டைம் ஆயிடுச்சு, இப்போ இருட்டு கட்டமாக ஆயிடுச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெயில் தெரியும். வாழைத்தோப்பு தான் வீடியோ ஒரு ஒன்று ஷூட் பண்ணோம். ஆனால் அங்கே ஒரு அண்ணா வந்து தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தாங்க. அதனால நிறைய இதாக சேறு மாதிரி இருந்துச்சாலும் வீடியோ எடுக்க முடியல. பாருங்க, எடுத்து வீடியோ பார்த்துட்டு இருக்காங்கங்க. என்ன வீடியோ பார்த்துட்டு இருக்க?
ஷார்ட்ஸ்
ஸோ இந்த வீடியோ இன்றைக்கே வந்துடும். மறக்காமல் எப்படி இருக்குன்னு எல்லாம் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள்.
அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வீடியோ எடுத்து முடிச்சிட்டோம். ஒரு அஞ்சாறு ஷார்ட்ஸ் எடுத்திருக்கோம்.
அஞ்சு இதுவே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. கரெக்டாக அஞ்சரைக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ டைம் ஆறரை ஆறரைக்கு இன்னும் ஏழு நிமிஷம் இருக்குது.
அஞ்சரைக்கு வந்தோங்க. இப்போ ஆறரை டைம் ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். பார்த்தா லைட்டாக கொஞ்சம் இரட்டுற மாதிரி ஆயிடுச்சு.
அஞ்சாறு ஷார்ட்ஸ் எடுத்துன்னு சொல்லிட்டு ஒரே ட்ரெஸ் இதுல நிறைய பேர் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, ஒரே ட்ரெஸ்ல எதுக்கு இவ்வளோ வீடியோஸ் போகிறேன்னு சொல்லிட்டு.
சரி ஓகே, கேமரா ஸ்டாண்டு சுருக்கிறேன். இந்த இடத்துலையும் ஒரு ரெண்டு மூணு வீடியோ எடுத்தோம்.
இது எங்களால் முடி முடிஞ்ச வீடியோவை சிம்பிளாக எடுத்திருப்போம், மெதுவாக அப்லோட் பண்ணுறோம். இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு மட்டன், காலையிலே போய் ஏழு மணிக்கெல்லாம் மட்டன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மட்டன் கிரேவி வித் ரைஸு, அதுவே ஒன்றும் அப்படியே இருக்கும். நைட்டுக்கு அதே தான் வைப்பேன். ரைஸ் மட்டும் கொஞ்சம் வச்சுக்கிறது தான். போகலாம்.
இப்போ அவ்வளோதான், நாங்கள் அப்படியே வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோங்க. நாங்கள் முன்ன வந்து அங்கே வந்து வீடியோ எடுக்கும் வாழைத்தோப்பில் வந்து வீடியோ எடுக்கும்போது தண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. பின்னாடி அப்படியே காட்டுற பாருங்க, தண்ணி இருக்கும்.
ஃபுல்லாக சேராக மாறிடுச்சு.
ஃபுல்லாக தண்ணி விட்டுட்டாங்க. அதனால சேர மாட்டுச்சு. அதனால் உள்ளார வீடியோ எடுக்க முடியல.
ஒரே ஒரு வீடியோ தான் எடுத்தேன்.
ஒரு வீடியோ மட்டும் தான் உள்ளார எடுத்தேங்க. அதுக்கப்புறம் எடுக்க முடியல. திரும்ப வேறு ஸ்பாட்டுக்கு போய் எடுத்தேங்க.
எடுக்கலாமே, இன்னொரு டைம் வந்தால் இந்த இடத்துல எடுக்கலாம். இப்போ தண்ணி விட்டுட்டாங்க. இப்போ வந்து ரோட்டில் அங்கே பாருங்க மேலே தெரியுது. எங்க
நெக்ஸ்ட் வீக் வந்தால் திரும்பவும் இதே இடத்துல எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஒரு வீடியோ தான் எடுத்தோம். அந்த வீடியோ நல்லா இருந்துச்சு. பட் அதுக்குள்ளே இவ்வளோ தண்ணி விட்டாங்க.
சண்டே ஒருத்தர் வருவாங்கன்னு சொன்னாங்க, போன வீடியோலேயே சொல்லியிருப்பாங்க. அவங்க கொஞ்சம் பர்சனல் ப்ரா ப்ராப்ளம் இருக்கனால வர முடியலன்னு சொல்லிட்டாங்க.
அவங்களுக்கு கொஞ்சம் வேறு ஏதோ வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரல. ஸோ அவங்க கூடயும் வீடியோ எடுக்க முடியல.
ஸோ அவங்க வரலன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அதனால ஒர்க்குக்கு போயிட்டோம். அவங்க வந்திருப்பாங்க, ஒர்க்குக்கு போயிருக்க மாட்டாங்க.
சரி, ஓகே கைஸ், நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம்.
பாய்.
Okay, bye.